இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் எப்படி இருக்கு வலி?
இப்போ ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் நல்லா இருக்கு.
நல்லா வலி இருக்குங்களா? வலி இருந்தால் எப்படி இருக்கும் அந்த வலி?
வலி வந்துருந்தாக்கா ஃபுல்லாக இந்த பக்கம் வலிச்சுது.
ம்.
இந்த பக்கம் வலிச்சது வந்து மூஞ்சிலாம் வச்சு பார்த்தா சரியில்லை.
ம்.
அப்புறம் இந்த இதுலேருந்து இந்த என்ன பண்ணுது, நரம்பு ஃபுல்லாக அதில் வலிக்க ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
எங்கேயோ ஓட்டி காமிச்சு ஒன்றும் சரியில்லை.
ம்.
சரி, நமக்கு தெரிஞ்ச பையன், எங்கள் சொந்தார பையன் இருக்காங்க.
ஆங்கில மருத்துவம் பார்த்துட்டீங்க, ஃபிசியோதெரபி பார்த்தீங்க, சித்த மருத்துவம் பார்த்தீங்களா?
ஆங்கில மருத்துவம் பார்த்தேன், விசேஷ ஜெயத்தில் பார்த்தேன். சித்த மருத்துவத்துக்கு போகல.
ஆ.
சித்த மருத்துவம் நாட்டு வைத்தியம் கட்டு போடுற இடத்துல எறாங்குடின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே போய் பார்த்தேன்.
ஆ.
அங்கேயும் சரியில்லை, அந்த கட்டு சரியாக போகல.
ஆ.
அது போட்டு சரியாக வரல.
ஆ.
செல்லாம் தாங்க போட்டு சரியில்லை. 7 நாள் போட்டாங்க, சரியில்லை.
ஆ.
இப்போ இங்கே வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு பையன் சொன்னாங்க.
ஆ.
அங்கே வந்தான் நான்.
சரி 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 சரி.
இன்னொருத்தர் அனுப்பி விட்டான் நான். அவரும் வந்து பார்த்தாப்புல, பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாப்புல. நான் 3 நாள் தான் போனேன், எனக்கு சரியாயிடுச்சு. எனக்கு ஒரு வாரம் ஆகும் சொன்னாங்க, 3 நாள் எனக்கு சரியாக போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அதுக்கு போல தான் இப்போ வந்து எங்கள் நேராக டேரெக்டாக நான் தான் சொல்லியிருப்பேன்.
ம்.
அப்போ நானே டேரெக்டாக வந்துட்டேன். இங்கே வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கு.
இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குது? இப்போ அந்த இழுக்கிறதெல்லாம் இல்லைல்ல, இப்படி இழுக்கிறதெல்லாம்?
இல்லை இல்லை இல்லை.
உங்கள் பேர்?
பேர் குளஞ்சி, நாகர்குழி.
எந்த ஊர்? சரி சரி. வந்த ஒரே நாளில் இப்போ பரவாயில்ல.
இப்போ நல்லா இருக்கு.
சரி.
சரி.